வணக்கம், வாழ்க வளமுடன். அனுசூயா சுந்தர்ராஜன், பெங்களூர்லேருந்து. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெயராம், சீதாராம், லக்ஷ்மணராம், ஹனுமந்தராம். Topic 3, ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. இந்த டாபிக் கேட்கல இன்னும் ஒரு லைன் வந்து கந்தகுரு கவசத்தில் எனக்கு ஞாபகம் வருது. உனக்கொரு கோயிலை என் இதயத்தில் தந்தேன், ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். அதாவது கோயிலை வந்து என்னோட உள்ளத்தில் தான் தந்தேன், அதில் வந்து நீ என்றைக்கும் இனிது நிலைத்திருக்கணும் அப்படின்னு வேண்டாங்க. அதே மாதிரி தான் இந்த லைனை பார்க்குறேன். ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. எல்லா இடத்துலையும் ராமர் தான் இருக்கார். ராமருங்கிற அந்த இறை சக்தி, அந்த பர்சனாலிட்டி அன்பு ரூபமாகவும் சந்தோஷமாகவும் இறை சக்தி மிக்கதாகவும் நம்ம ஹிருதயத்தில் இருக்கணும். அதை வேண்டி இதில் இருக்க எக்ஸ்ட்ரா டாபிக் லைன்ஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணமைக்கு நன்றி. அதில் சுமித்ரா மாதா வந்து யார் யார் வந்து ராமர் இருக்கிற இடமே அயோத்தின்னு சொல்லி கிளம்புறாங்கன்னு அந்த லைன்ஸ் எல்லாம் எங்களுக்கு மினிமைஸ் பண்ணி கொடுத்தீங்க. ஸோ அதில் சுமித்ரா மாதா சொல்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தம்பியாக அல்ல தொண்டனாக செல். தம்பி அப்படின்னா கூட ஒரு ஈக்குவாலிட்டி நிலமை வேணும். தொண்டன் அப்படின்னா நான் பணிவிட தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புற மாதிரி ஒரு தாய் மகனுக்கு சொல்லி அனுப்புறது சூப்பர். அதாவது எல்லாரையும் ஒரு மாதிரி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தோணுது. தொண்டு தான் இந்த உலகத்தில் நம்ம புரிய வந்தோம் அப்படிங்கிறத இந்த லைன், ஒரு சின்ன லைன் சூப்பராக சொல்லிடுச்சு. அண்ணன் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனும் அம்மா சொன்னதை கேட்டு கிளம்புற மாதிரியும், சீதா மாதா வந்து நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு அப்படின்னு சொல்லி சீதா மாதாவும் நீங்கள் இல்லாத இந்த அயோத்தியில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ராமரோட நானும் வர்றேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அதாவது எங்கே ராமர் இருக்காரோ அங்கே தான் நான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. ராமர் இருக்கிற இடம் அயோத்தி அப்படிங்கல இந்த சுச்சுவேஷனை தான் வந்து ராமர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லல. அப்பாவை பார்க்க போகிறோன்னு உள்ளே போகையில் அந்த மரம் முகம் வந்து தாமரை மலர் போல் மலர்ந்தது தான். இது சொன்னதுக்கப்புறமும் அவரோட முகம் வந்து தாமரை மலர் போல் மலர்ந்திருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம இந்த கம்பராமாயணத்தில். இதை நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வீட்டில் இருக்கையில் இன்பத்துலேயும் அந்த முகத்தை மலர்ச்சியாகவும் துன்பத்துலேயும் நம்ம மலர்ச்சியாகவும் சமநிலையில் எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ராமர் மூலமாக நம்ம மைண்ட் செட்டை எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்குற மாதிரி தோணுது. இதில் இன்னொரு கம்பர், அவர் டாக்டர் மாதிரி குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்க உருவே ஆகாத குழந்தை கூட ராமர் வந்து அயோத்தியை விட்டு போகிறாருங்கல அழுகிற மாதிரி அந்த லைன் சூப்பராக சொல்லியிருக்காங்க. உரு அறியாய் பிள்ளை அமுத மற்ற அது எல்ல சொல்லி வள்ளல் வனம் புகுந்தான் அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி கம்பர் சொல்கிறது. இந்த லைன் எங்களுக்கு எடுத்து காட்டியமைக்கு ரொம்ப மிக்க நன்றி. தசரத மகாராஜா சொல்லிட்டாரு, அதை வரிகளாக கம்பன் கானகமே மிக விரும்பி நீ போகிறாய், நீ துறந்த வள நகரை நான் துறந்து வானகமே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பிரிந்ததா, தசரத மகாராஜாவோட உயிர் பிரிந்ததா கம்பர் சொல்லியிருக்காரு.
இந்த வாசகம் மாதிரி நாம் இருக்கும் இடத்தில் பக்தி செய்த வைத்தமைக்கு மிக்க நன்றி. இராமாயணத்தை படிக்க வைத்தமைக்கு நன்றி.